அண்ட் நான் இப்போ வந்திருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Port City. Port சிட்டினா இது எப்படி சொல்கிறேன்னா, ஸ்ரீலங்கா நம்மளோட சைனாக்காரன் சைனா டீமுக்கு இதை ஒரு அக்ரிமெண்ட் போட்டு எத்தனையோ வருஷத்துக்கு இதை இந்த ஏரியாவை அப்படியே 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 கொடுத்துருக்காங்க. அவங்க இந்த இடத்த ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக தான் மாற்றுறாங்க. இப்போ இதுக்கு டூரிஸ்ட் பிளேஸாக தான் இருக்கான். இது இன்னும் ஓப்பன் ஆகலை. இதெல்லாம் வடியா இருக்கேனே. இதெல்லாம் ஃபுல் பில்டிங் தானே இந்த சைட்லாம்? ஆ ஆ அந்த பாலம் இப்போ அதில் ஆட்கள் நடக்காங்களா? அது Made in China. சரி, China. Project தானே இது. இதுக்கு யாரையும் அது விளக்கம் தெரிஞ்சாங்களா? யாரும் நின்றாங்கடா பிடிச்சி வடியா விளக்கத்தை இதில் விளக்கத்தை கேட்கலாம் எல்லாத்தையும். இது எப்படி வரப்போகுது, எதுக்காக வரப்போகுது,
ரிவ்யூ கொடுக்க போகிற அப்படிதானே?
அப்படிதான். மேப்பாரே ரிவ்யூ இல்லை, மேக்ஸிமம் இது 2-3 இயர்ஸ் எல்லாம் எப்படியும் இதை ஓப்பன் பண்ணிடுவாங்க. அண்டு நான் ஏறின பெஸ்ட் டவரை தான். ஸோ நான் சொன்ன மாதிரி செகண்ட் இடத்த வந்துட்டேன். ஸோ நம்மளோட வீடியோவுக்கு எப்படி பார்ட் 2 வீடியோ போடுவேன்.
வெறித்தனமான ரேசிங்காக இருக்கும். இதில் பேர் எனக்கு தெரியல. அண்ட் நான் இதில் கணக்கு வீடியோ பார்த்துருக்கேன். இந்த இடத்த எப்படி ஒரு ஃப்யூச்சரில் வேறு லெவலாக சைனாக்காரன் மாற்றி எடுப்பான் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவன் எல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு செஞ்சு போட்டு இருப்பானே, தெரியாத அளவுக்கு எல்லாம் இல்லை, தெரிஞ்சதெல்லாம் செஞ்சு போட்டு இந்த இடத்த அப்படி தான் ஆக்கிவானே. இந்த இடத்த நான் இன்னும் கதைச்சு போடலாம் வீடியோ. என்ன டைம் போயிட்டு டைம் அவுட் ஆக போகுது. நாங்கள் ஊருக்கு போகணும். இந்த இடத்துல முக்கியமான இது என்னன்னா பீச். ஸோ நான் அந்த பீச்சை உங்களுக்கு காட்டுறேன். பீச்சில் வியூ, இந்த பீச்சில் வியூவை உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பீச்சில் வியூவை பாருங்கள். இந்த பீச்சுக்கு வந்து இங்கிட்ட சாமான் மட்டும் வாங்கி இங்கே நார்மல் கடையில் 100 ரூபா, இஞ்ச வழியாக 200 ரூபா. அண்ட் இதில் கணக்க ரெஸ்டாரண்ட் இருக்கு, அதாச்சும் சாப்பாடு கடை இருக்கு, ரெஸ்டாரண்ட் இருக்கு. அண்ட் அந்த பார்டர் இருந்து அப்படியே வந்து இது வரைக்கும் இருக்கு. நாங்கள் அந்த ஒரு கடையில் இருக்கோம், வந்துட்டு நிற்கும். சைனாக்காரன் ஓட்டுருக்காங்க. சைனா இங்கே வந்தால் நீங்கள் இல்லை சாப்பிடலாம். சைனாவில் சாப்பிட்ற சாப்பாடலாம் இங்கே சாப்பிடலாம் போல. என்ன இல்லை? இதெல்லாம் இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. எங்களுக்கு மெனு கார்டு சைனால இல்லையா? சைனா சாப்பிடலாம். புழு வகைகள்.
பேர் என்னன்னு
தெரியும் எனக்கு அது லாங்குவேஜ். அண்ட் இந்த இடம் எப்படி சொல்லுவோம்னா சில்ட்ரன்ஸுக்காக ஃபுல் சேஃப்டி தான். அண்ட் ஃபன்னுக்கு நம்பர் 1 இடம். என்னைய பொறுத்தளவு நம்ம ஓரளவுக்கு நம்பர் 1 இப்போ இன்னும் செய்யலானே உலகத்துக்கு சேஃப்டி இருக்கும் இந்த இடத்துல. இதெல்லாம் நீங்கள் பயம் இல்லாமல் உங்களோட பிள்ளைகளை உங்களோட சில்ட்ரன்ஸை கூட்டிகிட்டு வாங்க இந்த இடத்துக்கு, அவ்வளோதான். ஸோ அந்த வந்தால. ஸோ இன்னும் வீடியோ கண்டினியூ பண்ணிவிட்டு அண்ட் வீடியோ நான் ஸ்டாப் பண்ணுறேன். ஸ்டாப் பண்ணும்போது வீடியோட லொக்கேஷன் உங்களுக்கு சொல்கிறேன். லொக்கேஷன் இது என்னங்கன்னா கொழும்புல இருக்கு இந்த இடம். கொழும்பு Port City அந்த இடத்துல பேர். அண்ட் இந்த இடத்துல ஸ்பெஷலே இந்த பீச்சு தான். இந்த பீச்சு அண்ட் இந்த இதில் இருக்கிற மனுஷன் தான் இந்த இதில் இருக்கிற ஸ்பெஷலு. அண்ட் அப்புறம் இந்த பீச்சு எவ்வளோக்கு நல்லா இருக்கோ அவ்வளோத்துக்கு இந்த பீச்சில் இன்னும் செய்யவே இல்லை. இந்த இடம் எவ்வளோ க்ரோட்டுன்னு பார்த்தீங்களா? அண்ட் இந்த இடத்த செஞ்சு எடுத்தால் இதே மாதிரி இடம் வேறு எதுவும் இல்லை. வந்ததுக்கு பீச்சில் காலை கழுவிட்டு அண்ட் இனி நாங்கள் டைம் அவுட். ஸோ ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டோம் வந்து நாங்கள் அந்த அண்ணா பாவம். நாங்கள் அப்படியோ இப்போ இதுக்கு இந்த இடத்துக்கு வந்தாச்சு. அண்ட் இந்த இடத்த என்ன செய்வாங்க, செஞ்ச அப்புறம் இந்த இடத்துக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போடுவாங்க. ஸோ அந்த டைமில் நான் வந்து இந்த இடத்த இன்னும் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அண்ட் போக வழியில் எது எது நம்ம காட்டலுமோ அதெல்லாம் காட்டி கொண்டு வீடியோவோட ஸ்டாப் பண்ணுறேன். And okay, see you, bye. வேற லெவலு.